திருநெல்வேலி மக்களே, திருநெல்வேலியில கல்குவாரினால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எங்க ஊர் பாதிக்கப்பட்டிருக்கேன், எங்க ஊர்ல பல விதமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா இது உங்களுக்கான வீடியோ. ஏன்னா இன்னைக்கு திருநெல்வேலியில நடந்த சட்டவிரோத கல்குவாரிகை என்னங்க திருநெல்வேலி மட்டும் தான் நடக்குதா, தமிழ்நாடு ஃபுல்லாக தான் நடக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய பல பேர். ஆமாங்க, நிறைய இடங்கள் நடக்குது. ஆனால் திருநெல்வேலியில நாம ஆதாரங்களோட இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல இப்படி சட்டவிரோதமாக இவங்க கல்லை எடுத்துட்டு போய் கடத்திட்டு போய் கேரளா மற்ற இடங்கள்லாம் வித்தாங்க. இதெல்லாம் வந்து சட்ட ரீதியாகவே ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பெனால்ட்டி கூட ராதாபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தைந்து குவாரிகள் மேல போடப்பட்டது. அதை ஜெயகாந்தன் ஐஏஎஸ் என்றவர் வெறும் பதினான்கு கோடியாக குறைச்சாரு. இந்த மாதிரி ஒரு அபத்தமாக திருநெல்வேலியில இருக்கக்கூடிய கல்குவாரினால, சட்டவிரோத கல்குவாரினால பெரிய பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்ப அந்த பாதிப்புகளை அடுத்த ஸ்டேஜா நம்ம அரசாங்கத்திட்ட என்ன கேட்டோம்னா, நீங்க அந்த கரப்ஷன் மேல நடவடிக்கை எடுங்க, ஒரு மிகப்பெரிய ஊழல், நீங்க நடவடிக்கை எடுங்கன்னோம். அவங்க உள்ளுக்குள்ள அப்படியே நாங்க வந்து ரிவைஸ் பண்றோம், ஜெயகாந்தன் ஆடுற ரிவர்ஸ் பண்றோம் ரிவர்ஸ் பண்றோம்னு சொல்லி இப்படி ஏதோ கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர இன்னி வரைக்கும் என்ன பண்ணி முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் இந்த ஸ்டேஜ்ல it is also very important. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக நீங்க உங்க ஊர்ல இந்த மாதிரி சட்டவிரோத கல்குவாரிகள்னால நாங்கள் பாதிக்கப்படுறோம், பல்வேறு பாதிப்புகளை மக்கள் என்கவுண்டர் பண்றீங்க. வீடுகள் அதிர்வு அதிரு அதிருது, இல்லை எங்களுக்கு வந்து நிலத்தடி நீர் பாதிக்குது, விவசாயிகள் தொடர்ந்து சொல்றாங்க. அந்த பகுதிகளில் ராதாபுரம் பகுதியாக இருக்கட்டும், ஆலங்குளமாக இருக்கட்டும், பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கல்குவாரினால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறத நாம ஆவணப்படுத்துவதற்காக ஒரு நிகழ்வு வச்சிருக்கிறோம். இந்த நிகழ்வு என்னன்னா, வருகிற ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு நம்ம திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ரோஸ் மஹால்ல Arappor Iyakkam சார்பாக இந்த நிகழ்வு நடத்துறோம். இதுல வந்து திருநெல்வேலியில குவாரினால பாதிக்கப்பட்ட ஒரு நீங்க ஒரு அமைப்பாக இருக்கலாம், இல்ல தனிநபராக இருக்கலாம். நீங்க வந்து எழுத்துப்பூர்வமா எந்த இந்த எங்க கிராமத்துல இந்த குவாரினால இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத ஒரு எழுதி ஒரு கடிதமாகவும் கொண்டு வந்து கொடுக்கலாம். அதே நேரத்துல நேரம் பத்தினால் நீங்க வந்து அதை பற்றி ஒரு இரண்டு மூன்று நிமிடத்துல சுருக்கமாக ஒரு பேனல் மாதிரி வச்சிருக்கிறோம். அந்த பேனல் மெம்பர்ஸ் கிட்ட நீங்க விளக்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்க ஊர்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேனல் மெம்பர்ஸ் வந்து இந்த எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கி ச இந்த மாதிரி சட்டவிரோத கல்குவாரிகள் வேலைகள் நடப்பதனால் என்ன விதமான பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஆவணப்படுத்த போறாங்க. நம்ம பல்வேறு தளங்கள்ல வேலை செய்யணுங்க. ஒண்ணு, இதுல நடந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம், முறைகேட. இன்னொரு பக்கம் மக்கள் என்னென்ன பாதிப்புகளுக்கு உள்ளாராங்க அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் இது. இன்னொன்னு வந்து இன்னைக்கு இ பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இ பாஸ் கொண்டு வாங்க, மேனுவல் பாஸ்னால தான் இவ்வளவு பிரச்சனைனா இ பாஸ் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதே மேனுவல் பாஸ் மாதிரி ஒரு மோசடி பண்ணிட்டு எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அந்த இ பாஸ் சிஸ்டத்துலையும் அந்த பாஸ் சிஸ்டத்துலையும் நம்ம ஒரு டிரான்ஸ்போர்ட்ல ஒரு பெரிய அஹ், மாற்றம் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் அவசியம் இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை நாம் செய்யும் பொழுதுதான் ஒட்டுமொத்தமான ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்த முடியும். அப்போ உங்க ஊர்ல நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் வருகிற ஞாயிற்றுக்கிழமை வாங்க. அது சம்பந்தமான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் லிங்க்கும் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த இதில் ரெஜிஸ்டரும் பண்ணுங்க. அஹ் இது தொடர்பாக மக்களும் உங்களை கால் பண்ணி பேசுவாங்க எங்க மக்கள். ஸோ அதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை நேரில் சந்தித்து நீங்கள் இது தொடர்பான விஷயங்களை தரலாம். ஸோ இந்த மாதிரி ஆவணப்படுத்துவதன் மூலமாக உலகுக்கு இந்த மாதிரி திருநெல்வேலியில் மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கும் அஹ், மற்றவர்களுக்கும் தெரியும். அப்போ தமிழ்நாடு அரசுக்கு இதை ஒரு அழுத்தமாக நம்ம கொண்டு போய் அஹ், இதை சரி பண்ணுங்க. ஏன்னா கடந்த முறை இவ்வளவு பெரிய சட்டவிரோத குவாரி வேலைகள் நடந்திருக்குன்னு சொன்ன பிறகும் கூட அவங்க நூறுக்கும் மேற்பட்ட குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து தான் திருநெல்வேலியில வச்சிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக் அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப ஏற்கனவே இ- சுற்றுச்சூழல் ரீதியாகவும் எவ்- என்ன பாதிப்பு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால இந்த ஒரு எஃபர்ட்ல நீங்களும் பங்கு பெற விரும்பினா விரும்பினால் வாங்க, ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். நான் வரேன், இன்னும் சிலர் வருகிறார்கள். இந்த பேனல் மெம்பர்ஸ் வரு வருபவர்களிடம் நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லி நம்ம ஆவணப்படுத்தலாம்.